வணக்கம், நான் சுப.வீரபாண்டியன். ஒவ்வொரு ஆண்டும் இயற்பியல், வேதியியல் போன்ற துறைகளுக்கான நோபல் பரிசை ஸ்வீடன் நாட்டிலிருந்தும் அமைதிக்கான நோபல் பரிசை நார்வேயிலிருந்தும் அறிவிப்பது வழக்கம். இப்போது நார்வே அமைதிக்கான நோபல் பரிசை அறிவித்திருக்கிறது. ஈரான் தேசத்தை சார்ந்த நர்கீஸ் முகமடி என்னும் பெண்ணுக்கு அந்த பரிசு வழங்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு வயது ஐம்பத்தி ஒன்று. மனித உரிமைகளுக்காக, குறிப்பாக பெண்களின் உரிமைகளுக்காக போராடுகிறவர் அவர். ஆனால் இந்த நோபல் பரிசு அறிவிக்கப்பட்ட போது அவர் மகிழ்ந்திருக்க வாய்ப்பு இல்லை. காரணம், இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து அவர் டெஹ்ரான் சிறையிலே இருக்கிறார். அவருக்கு முப்பத்தி ஓரு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இப்போதும் இந்த செய்தியையும் அவர் சிறையிலிருந்து தான் பெற்றுக் கொண்டிருக்கிறார். எதற்காக அவருக்கு சிறை? அங்கே இருக்கிற பெண்களுக்கு விடுதலை வேண்டும், உரிமைகள் வேண்டும் என்று கேட்டதற்காக ஈரானிய அரசு அவரை தண்டித்திருக்கிறது. இப்போது அவருக்கு நோபல் பரிசு கொடுத்திருப்பது மகிழ்ச்சி தான். ஆனாலும் அவரை விடுதலை செய்ய வேண்டும் என்று உலக நாடுகள் குரல் கொடுப்பதுதான் நோபல் பரிசை விட பெரியது.